Hi hello welcome to my channel. 30 நாள் 30 வகையான சமையல். ஆறாவது நாள் என்ன சமையல்னு பார்க்கலாமா? நம்ம சின்ன வயசில் ஃப்ரெண்ட்ஸு கூடலாம் விளையாடும் போது சின்னதாக அடுப்பு வச்சு அவங்கவுங்க வீட்டிலேருந்து கொண்டு வர காய் அரிசிலாம் வச்சு கூட்டாஞ்சோறு சமைச்சிருப்போங்க. அதாங்க இன்றைக்கி சமைச்சிருந்தேன். அதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெனை அரிசி வச்சு சமைச்சிருந்தேங்க. சமைச்சு இறக்கும் போது ஒரு கைப்பிடி முருங்கீரை போட்டு செஞ்சுருந்தேங்க. அதுக்கு காம்பினேஷனாக பொட்டேட்டோ ஃப்ரை செஞ்சுருந்தேங்க. அது மட்டும் இல்லாமல் போன வாரம் குக் வித் கோமாளியோட ஸ்பெஷல் டிஷ்ஷு இந்த கூட்டாஞ்சோறு தாங்க. அதாங்க ட்ரை பண்ணியிருந்தேன். ஒரு விஷயம் ஒருத்தவங்களுக்கு பிடிக்குதுன்னா அது நம்ம கூட இருக்கிற இன்னொருத்தவங்களுக்கு பிடிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அதேமாரி தான் இன்றைக்கி எனக்கு பிடிச்ச சாப்பாடு என் வீட்டுக்காருக்கு பிடிக்கலங்க.
சமையலை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நான் அது சாம்பார் சோறுன்னு நினச்சேன். அதில் சாம்பாரோட மிளகு தான் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஸோ அதனால் இந்த ஃப்ளேவர் சுத்தமாக போயிடுச்சு. ரெண்டாவது, இந்த பொட்டேட்டோ ஒன்று கிறிஸ்பியாக இருந்திருக்கணும், இல்லைன்னா ரொம்ப சாஃப்டாக இருந்திருக்கணும்.
உங்களுக்கு ஏதாவது டிஷ் சமைக்கணும்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.
ரெண்டுமே இல்லாமல் வதக்கு வதக்குன்னு இருந்ததுனால இன்னைக்கு ரேட்டிங் 10.
கமெண்ட்டில் வர ஃபஸ்ட்டு 5 கமெண்ட் டிஷ்ஷை நான் சமைச்சு காமிக்கிறேங்க.